Hi guys, welcome back my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நீங்கள் இந்த மாதிரி bracelet business start பண்ணியிருக்கீங்களா, இல்லை இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ண போகிறீங்களா அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு தான். இந்த பிஸ்னஸில் சில தவறுகள் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட பிஸ்னஸ்க்கு வந்து பெரிய லாஸ் வரும். ஸோ அது என்னென்ன தவறுகள் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நான் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த கமெண்ட்ஸ்க்கான ரிப்ளையும் நம்ம இதில் வந்து கொடுத்துடலாம். எனக்கு ஒரு சில ஆர்டர்ஸ் வந்துச்சு. ஸோ அந்த ஆர்டர்ஸை பேக் பண்ணிக்கிட்டே தான் நான் இந்த வீடியோவில் வந்து உங்களோட டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் நம்மக்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து கமெண்டில் கேட்டிருக்காங்க, அக்கா எப்போக்கா நெக்ஸ்ட் வீடியோ போடுவீங்க, நான் வந்து சிக்ஸ் டேஸாக உங்களோட வீடியோக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இதே மாதிரி நம்மக்கிட்ட நிறைய பேர் வாட்ஸ்அப்லேயும் சொல்லியிருந்தீங்க, கொஞ்சம் ரெகுலராக வீடியோ போடுங்க, உங்கள் வீடியோ பார்த்து எங்களுக்கு சில டிப்ஸ்லாம் வந்து நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ உங்களுக்காண்டியே நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு ரெகுலராக நான் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நம்மளோட ஆர்டரை தான் பேக் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் நம்மளோட வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட வந்து ஆர்டர்ஸ் கொடுக்குறீங்க. ஸ்டார்டிங்கில் இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் கொஞ்சமாக தான் மெட்டீரியல் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து இது சேல் ஆகுமா என்னன்னு தெரில, நம்மளை பார்த்துட்டு இதெல்லாம் காண்டாக்ட் பண்ணுவாங்களா, ஆர்டர் பண்ணுவாங்களா அப்படிங்கிற பெரிய ஒரு தயக்கம் இருந்துச்சு. ஸோ நான் அதனால் கொஞ்சமாக தான் நான் வந்து மெட்டீரியல் வந்து எனக்கு எடுத்துக்கிட்டேன். நினச்சதோடையே நிறைய பேர் வந்து ஆர்டர்ஸ் நிறைய வந்து கொடுக்குறீங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து நிறைய பேர் வந்து ஒரு தயக்கத்தோடையே ஃபோன் நம்பர் வச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணலாமா, மெசேஜ் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் ஒரு தயக்கத்தோடயே இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட பேசின எல்லாருமே நான் ரெண்டு மூணு நாளாக உங்கள் ஃபோன் நம்பரை எடுத்து வச்சிட்ருக்கேன், ஆனால் பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு தயக்கமாக இருந்துச்சு, ரிப்ளை பண்ணுவீங்களா என்னன்னு தெரியல, நான் அதனாலேயே நான் வந்து யோசிச்சுட்டு இருந்தேன் எப்படி பேசுகிறது என்னன்னு தெரிலன்னு. மாதிரி தயங்காதீங்க. உங்களில் ஒருத்தி தான் நான், உங்களை மாதிரி தான் நானும், உங்களை மாதிரி ஸ்டார்ட் பண்ணி தான் வந்து நானும் இந்த பிஸ்னஸ்க்கு இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஸோ நான் ஃபோனில் போடுறனால எல்லாருக்கும் தெரியுது, என்னோட நல்லா பண்ணுறவங்க இருப்பீங்க. ஸோ அந்த வீடியோ போடாதனால வந்து தெரியல, அவ்வளோதான் வித்தியாசம். ஸோ அதனால் என்கிட்ட பேசுகிறதுக்கு யாரும் தயங்காதீங்க. நீங்கள் யார் என்கிட்ட காண்டாக்ட் பண்ணாலும் மெசேஜ் பண்ணாலும் நான் கண்டிப்பாக ரிப்ளை கொடுப்பேன். ஸோ அதனால் தயங்காமல் எனக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். நான் சொல்லியிருக்க மிஸ்டேக் வந்து bracelet பிஸ்னஸ்க்கு மட்டும் கிடையாது, நீங்கள் வீட்டில் என்ன பிஸ்னஸ் பண்ணாலுமே இது வந்து உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பிஸ்னஸுக்கு எவ்வளோ முதலீடு நீங்கள் போடுறீங்க அப்படிங்கிறத ப்ராப்பராக நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் தௌசண்ட் ருபீஸ் வந்து இதுக்கு இந்த பிரேஸ்லெட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ரா மெட்டீரியலாக சேல் பண்ணாலும் சரி, இப்போ ஒரு தௌசண்ட் குத்து மதிப்பாக ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து இதுக்கு போடுறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நீங்கள் தௌசண்ட் ருபீஸ்க்கு என்னென்ன பொருள்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு மொத்தமாக எல்லாமே வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஸ்டார்ட் பண்ணால் தான் நீங்கள் வந்து இவ்வளோ அமௌண்ட், இப்போ நம்ம ஆயிரரூபாய் இதுக்கு நம்ம வந்து போட்டிருக்கோம், அமௌண்ட் போட்டிருக்கோம். இப்போ அப்போ தான் உங்களுக்கு வந்து சேல் பண்ணதுக்கப்புறம் எவ்வளோ அமௌண்ட் இதுலேருந்து லாபம் கிடச்சிருக்கு நமக்கு இதை சேல் பண்ணி அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி ப்ராப்பராக எடுத்து வைக்காமல் நீங்கள் வந்து இப்போ ஸ்டார்டிங்லேயே வந்து ஒரு இரநூறுபாய்க்கு வாங்குறீங்க, அதில் ஒரு நாலு bracelet செய்கிறீங்க, அதை சேல் பண்ணுறீங்க, திரும்ப அதை போட்டு இன்னொரு இடத்துல வாங்குறீங்க, அப்புறம் ஆன்லைனில் வாங்குறீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து ஒரு நாலு bracelet செய்யவும் திரும்ப அதை போய் வாங்கவும் இப்படி வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு அதில் செஞ்சு செஞ்சு நீங்கள் பொருள் வாங்கும் போது உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிச்சினே உங்களுக்கு தெரியாமல் போயிடும். நிறைய பேர் நீங்களே நல்லா யோசிச்சு பார்த்தா தெரியும், நம்ம bracelet sale பண்ணிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும், நல்லா சேல் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கையில் அமௌண்ட் இருக்கவே இருக்காது. அது ஏன்னே புரியாது. ஏன்னா ஸ்டார்டிங்கில் நானும் இந்த மிஸ்டேக் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து புரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ நம்ம வந்து சேலாக சேலாக அதில் விற்று விற்று நம்ம அதை திரும்ப திரும்ப மெட்டீரியல் வாங்கிட்டே இருக்கனால நமக்கு எவ்வளோ லாபம் கிடச்சிச்சு அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியவே மாட்டேங்குது, நம்ம கையில் அமௌண்ட்டு நிற்கவே மாட்டேங்குது அப்படிங்கிற இது எனக்கு அதுக்கப்புறம் தான் தெரிய ஆரம்பிச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த மெத்தடை நான் யூஸ் பண்ணேன். ப்ராப்பராக வந்து முதல்ல இவ்வளோ அமௌண்ட் போட்டு நம்ம பொருளை வாங்கிக்கணும், அதுக்கப்புறம் சேல் பண்ணிக்கணும், அப்புறம் அதில் கிடைக்கிற லாபத்தை நம்ம எடுத்துகிட்டு திரும்ப நம்ம அந்த ஆயிரரூபா போட்டு நம்ம திரும்ப அந்த ஜாமான் வாங்கணும், திரும்ப நம்ம அதை சேல் பண்ணிவிட்டு அதில் கிடைக்கிற லாபத்தை நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி நம்ம ப்ராப்பராக பண்ணால் தான் கரெக்டாக வந்து இந்த பிஸ்னஸ் வந்து நம்ம வந்து கொண்டு போகலாம். செகண்ட் ரெண்டாவது மிஸ்டேக் நம்ம பண்ணுறது, நம்ம ஒரு பிஸ்னஸ் இப்போ நம்ம வந்து bracelet நம்ம சேல் பண்ணுறோம் அப்படின்னா இந்த பிரேஸ்லெட்டுக்கு இவ்வளோ ரேட்டு, இந்த பிரேஸ்லெட்டுக்கு இவ்வளோ ரேட்டு, இந்த செயினுக்கு இவ்வளோ ரேட்டு, இந்த இயரிங்க்கு இவ்வளோ ரேட்டு அப்படிங்கிறத கரெக்டாக நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறத டீட்டெயிலாக நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், இருந்தாலும் இதை ஷார்ட்டாக வந்து இதில் நான் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் ஒரு bracelet வந்து மேக் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த பிரேஸ்லெட்டுக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் போட்டிருக்கீங்க அப்படின்னு கரெக்டாக நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கணும். இப்போ நீங்கள் பீட்ஸுக்கு எவ்வளோ போட்டிருக்கீங்க, எலாஸ்டிக்கு, கவரு எல்லாத்தையுமே நீங்கள் கவுண்ட் பண்ணி இந்த பிரேஸ்லெட்டுக்கு இவ்வளோ அமௌண்ட் வந்து நம்ம போட்டிருக்கோம் அப்படின்னு நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். நோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதில் அஞ்சு ரூபா பத்து ரூபா லாபம் வச்சு நீங்கள் அதில் வந்து சேல் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு பிரேஸ்லெட்டாக இருந்தாலும், இயரிங்காக இருந்தாலும், செயினாக இருந்தாலும், இல்லை மெட்டீரியலாக இருந்தாலும் இந்த மாதிரி தான் நம்ம எவ்வளோக்கு வாங்குகிறோம், அதில் எவ்வளோ லாபம் வைக்கிறோம் அப்படிங்கிறத முதல்ல கிளியராக நம்ம வந்து போட்டு நம்ம நோட் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் பண்ணக்கூடிய முக்கியமான தவறு வந்து இதை வந்து கண்டிப்பாக இந்த மிஸ்டேக் மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. நீங்கள் ஆஃப்லைனில் வந்து சேல் பண்ணுறீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இதே ஆன்லைனில் நீங்கள் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொரியர் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்க அமௌண்ட் வந்து உங்களுக்கு போடாமல் நீங்கள் கொரியர் மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து வாங்கிட்டு நம்ம கொரியர் பண்ண உடனே நம்பரை பிளாக்கில் போட்டுருவாங்க. ஸோ பிளாக்கில் போட்டாங்கன்னா நம்ம லைனில் எதுக்குமே பண்ண முடியாது. ஸோ அதனால் அந்த தப்பை மட்டும் செய்யவே செய்யாதீங்க. கிட்ட பேசும்போது நல்ல விதமாக தான் பேசுவாங்க, நல்லா தான் பேசுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஆர்டர் வந்து அவங்களுக்கு கொரியர் பண்ணிட்டோம்னா நம்மளோட நம்பர் பிளாக்கில் போட்டுருவாங்க. அப்படி இல்லாட்டி உங்களோட பொருள் சரியில்லை, இப்படி இருந்துச்சு, இது டேமேஜ் ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, இப்படி ஆயிடுச்சுன்னு ஏதாச்சும் ஒரு சறுக்கு சொல்லி நம்மளோட அமௌண்ட்டை அவங்க போடாமல் போயிடுவாங்க. ஸோ அதனால் வந்து இந்த தப்பு மட்டும் பண்ணிடவே பண்ணிடாதீங்க.
எல்லாரையும் தப்பு சொல்லலை, ஆனால் ஒரு சில பேர் இந்த மாதிரி இருக்க தான் செய்கிறாங்க. ஸோ நம்மளோட பிஸ்னஸில் நம்ம தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாருக்குமே இந்த மாதிரி பண்ணலாமா அப்படின்னா இல்லை. உங்கள்கிட்ட புதுசாக வந்து ஒருத்தவங்க வந்து பொருள் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் அதை கண்டிப்பாக செய்ய வேணாம். ஒரு ரெண்டு மூணு தடவை நீங்கள் உங்கள்கிட்ட வாங்கிட்டாங்க, ரெகுலராக வாங்கிட்டே இருக்காங்க அப்படின்னா உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். ஸோ நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி நம்ம வந்து நம்மளோட சிஸ்டர் மாதிரி நம்ம வந்து நினச்சி அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கலாம். அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் தானே. ஸோ நம்மள நம்மள மாதிரி ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தான். அது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கணும் அவங்க மேலே. அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து தாராளமாக கொடுக்கலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னென்னா, நீங்கள் வந்து ஆன்லைனில் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அட்டை பாக்ஸ், இந்த சேஃப்டியாக நம்ம வந்து அவங்களுக்கு அனுப்புகிற கொரியர் கவர், இந்த மாதிரிலாம் நம்ம வந்து சேஃப்டியாக அவங்களுக்கு வந்து நம்ம வீடியோ நிறைய பார்க்குறீங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு இவங்க இப்படி செய்கிறாங்க, இவங்க இது செய்கிறாங்க, அது செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் அதே மாதிரி செய்யணும்னு நினைக்காதீங்க. ஸோ அவங்க பிஸ்னஸ் வந்து கொஞ்சம் ந பெருசாக பெரிய லெவலில் செய்வாங்க. ஸோ அதனால அவங்களாம் அதை வாங்கி செய்கிறாங்க. நம்ம வந்து சின்னமாக செய்யும் போது நம்மக்கிட்ட எவ்வளோ பொருள் இருக்கும், நம்ம எவ்வளோ மிச்சம் பிடிக்க முடியும் அப்படின்னு பார்த்து தான் நீங்கள் வந்து சேல் பண்ணணும். இப்போ நானே கொரியர் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா என்கிட்ட இருக்க எல்லா பாக்ஸும், எங்கள் வீட்டில் எந்த பாக்ஸுமே நான் தூக்கி போட விட மாட்டேன். எல்லா பாக்ஸுமே நான் எடுத்து வச்சுக்குவேன். ஸோ அந்த மாதிரி பாக்ஸ்லாம் நான் கலெக்ட் பண்ணி நிறைய பாக்ஸ் வந்து நான் சேர்த்து வச்சுருந்தேன். அந்த பாக்ஸ்லலாம் தான் நான் கொரியர் பண்ணிகிட்ருக்கேன். ஸ்டார்டிங்கில் வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க, ஒரு பிஸ்கட் பாக்ஸை வச்சு தான் நான் வந்து சே கொரியர் பேக் பண்ணிகிட்டு இருந்திருப்பேன் ஒரு கொரியருக்கு. ஸோ அந்த மாதிரி தான் சில பொருள்லாம் நம்ம ஆன்லைனில் இப்போ தான் நிறைய பொருள் நம்ம ஆன்லைனில் வாங்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வாங்குகிற பொருளெல்லாம் நான் அந்த பாக்ஸ்லாம் எடுத்து தூக்கி போடவே மாட்டேன். நான் மட்டும் கிடையாது, எங்கள் ரிலேட்டிவ் போனாலும் எங்கள் வீ எந்த வீட்டில் எந்த பாக்ஸ் கிடந்தாலும் நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ ஏன்னா நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச கடைகள்லாம் கூட இந்த மாதிரி பாக்ஸ்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கி கலெக்ட் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு நம்ம சேஃப்டியாக அனுப்பிச்சி விடணும், அவ்வளோதான். மற்றபடி அவங்களுக்கு வந்து நம்ம இதில் வந்து அந்த ஸ்டிக்கர் வச்சு அது வச்சு இது வச்சு அப்படிலாம் நீங்கள் அதில் காசு வந்து செலவு பண்ண வேணாம். நம்மக்கிட்ட எவ்வளோ வந்து காசு வந்து மிச்சம் பிடிக்க முடியுமோ, எவ்வளோ வந்து அவங்களுக்கு சேஃப்டியாக போய் கண்டிப்பாக அவங்களுக்கு சேஃப்டியாக நம்ம வந்து அனுப்பிச்சி விடணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து நீங்கள் வந்து கொரியர் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம வந்து ஒரு கமெண்ட்க்கு ரிப்ளை கொடுத்துடலாம். நான் வந்து நம்மளோட வீடியோவை பொண்ணுங்க தான் பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் பசங்களும் நம்மளோட வீடியோவை பார்க்குறாங்க. நம்மக்கிட்ட ஒரு பையன் வந்து மெசேஜ் பண்ணியிருக்காங்க, அக்கா நான் எயித் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன், நானும் பண்ணலாமா, என் பேர் வந்து திவாகரன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக பண்ணலாம், இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க எல்லாருமே பண்ணலாம். என்னோடய பொண்ணும் இந்த மாதிரி விஷயத்தெலாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பாள், எனக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவாள். நான் கொரியர்லாம் பேக் பண்ணிவிட்டு அவள்கிட்ட தான் வந்து அட்ரஸ் எழுத கொடுப்பேன். அட்ரஸ்லாம் எனக்கு வந்து நீட்டாக எழுதி கொடுத்துருவா. இந்த மாதிரி பசங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் போது அதை வந்து மோட்டிவேட் பண்ணுங்கள். ஏன் இதை வந்து தேவையில்லாத வேலை பார்க்குற அப்படின்னு சொல்லி திட்டாமல் ஸோ பசங்களை வந்து என்கரேஜ் பண்ணுங்கள். ஸோ அது அப்படி பண்ணால் தான் பசங்களுக்கு வந்து ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஆர்வம் வரும். இன்றைக்கி நம்ம கொரியரை பேக் பண்ணியாச்சு. அது கூட எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.